ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் நேற்றுலேருந்து நம்ம புது அனுபவத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். Periyava தரிசனத்துக்காக மடத்தில் பக்தர்கள் கூட்டம் வருது. அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறப்ப Periyavaலுக்கு கைங்கரியம் என்ற ஒரு சிப்பந்தி சில பேரை பார்த்து சத்தம் போட்டுடுறார், கணமனன் சத்தம் போட்டுடுறார். இந்த இடத்துல வந்து இப்படி நடந்துக்கிறேங்கிறது போல் பேசிட்டார். அந்த குரூப்பு Periyavaலை தரிசனம் பண்ண வந்தாச்சு, மகாபெரியவாட்ட வந்தாச்சு. அவளுக்கும் உள்ளுக்குள்ளே இருக்குது, நம்ம சத்தம் போட்டோமே Periyavaலுக்கு தெரிஞ்சிருக்குமோன்னு அவளுக்கும் உள்ளுக்குள்ளே இருக்குது. வந்தோன்னே Periyava அவகிட்ட கேட்குறா, நீங்கள் சிவபுராணம் படிச்சிருக்கலா அப்படிங்கிறார். ஏதோ படிச்சிருக்க Periyava, பெருசாக ஒன்றும் தெரியாதுங்கிறார். இல்லை, இந்த சிவபுராணத்தில் சிவனை பற்றி சிவன் எப்படி இருப்பார்னு அதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்குறார். Periyava ரொம்ப டீப்பாக கேட்டல்னா சொல்ல வராது Periyava அப்படின்னு பவ்யமாக சொல்கிறார். இல்லை இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க, சிவனோட ரூபத்தை பற்றிலாம் அதில் எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்குறார். Periyava சிவனுக்கு ரூபம் உண்டு, அருவம் உண்டு, அருவரும் உண்டு, எல்லாமே சொல்லியிருக்கு Periyava. அது போலெல்லாம் சிவபெருமான் நமக்கு காட்சி தரார்னு வடிவங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கு Periyava அப்படிங்கிற. அவ்வளோலாம் கஷ்டமாக போக வேண்டாம். யார் Periyava சொல்கிறார். Periyava என்றைக்குமே யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டார், கஷ்டமானதெல்லாம் கேட்கவே மாட்டார். ரொம்ப சாதாரணமாக கேட்குறார் Periyava. சிவபெருமான் நீங்கள் பார்த்துருக்கேளே, இந்த சிவபெருமான் எப்படி இருப்பார், அவருடைய தோற்றம் எப்படி இருக்கும் சொல்லுங்களே அப்படிங்கிற. உடனே இவர் சொல்கிறார், Periyava சிவபெருமானுடைய சிரசில் கங்கை இருக்கும், அவரோட ஒரு கையில் மான் இருக்கும், மழு இருக்கும், அக்னி வச்சுட்டுருப்பார், இடுப்பில் வந்து புலித்தோலை சுற்றின்னு இருப்பார் அப்படிங்கிற சொன்னோடனே அடுத்து Periyava இன்னும் வேறு வேறு சிவபெருமான் எப்படி இருப்பார், வேறு உங்களுக்கு எதானு தோன்றத அப்படிங்கிறார். சொன்னோன்னே அவர் அடுத்து சொல்கிறார், Periyava சர்ப்பங்கள்லாம் சிவபெருமான் உடம்பு சுற்றி இருக்கும். எனது சர்ப்பங்கள், பாம்புகள் இதெல்லாம் அவரோட உடம்பை சுற்றி இருக்கும். இந்த அபஸ்மாரம் அவர் காலுக்கு கீழே இருக்கும். நடராஜ பெருமான் பார்த்துருக்கேன் இல்லையா? நடராஜ பெருமான் அபஸ்மாரம், அபஸ்மாரம் அப்படின்னா காக்காவலிப்புன்னு சொல்லுவாள். இந்த நடராஜருக்கு கீழே அவரோட வலது கால் மிதிச்சுன்னு இருக்கும், இடது கால் தூக்கி இருக்கும். இடது கால் தான் குஞ்சித பாதம். நான் பல முறை சொல்லியிருக்கேன். அந்த குஞ்சித பாதம் அணிந்திருக்கிற அந்த இடது பாதத்தை நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு சகலவிதமான ஐஸ்வர்யங்கள் ஆரோக்கியங்கள் பெருகும். ரொம்ப விசேஷம். குஞ்சித பாதம் அணிந்திருக்கிற அந்த இடது பாதத்தை தரிசனம் பண்ணணும். வலது பாதம் கீழே வச்சுருப்பார், இப்படி இருப்பார். அந்த வலது பாதத்தில் முயலகன், முயலகன் அப்படிங்கிற ஒருத்தனை மிதிச்சுருப்பார். முசலகம், என்ன வார்த்தை? முசலகம் அப்படின்னா வலிப்பு, வலிப்பை சொல்லுவார். அது முசலகங்கிறது முயலகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த காக்கா வலிப்பு ஒருத்தருக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். காக்கா வலிப்பு வருதுன்னா அவர் நம்ம பார்க்குறோம், அது எப்படி இருப்போம்? காக்கா வலிப்பு வந்து அவர் கீழே இருக்கிற அந்த பொசிஷன் பார்த்தேன்னா ஒரு மாதிரி இருக்கும், கையெல்லாம் இப்படி இருக்கும், கால் இப்படி இருக்கும். அப்படி தான் அந்த உருவம் கீழே காணப்படும். இந்த முயலகன் உருவம் அப்படி தான் காணப்படும். அது பேர் அபஸ்மாரம்னு பேர். அபஸ்மாரம்னு சொல்லுவார். இதை சொல்கிறார் அவர். அபஸ்மாரம் கால் கீழே இருக்கும், பாம்பெல்லாம் சுத்தின்னு இருப்பார். அப்புறம் பார்த்தேன்னா பூத பிசாசங்கள்லாம் அவரை சுற்றி இருக்கும் அப்படிங்கிற எல்லாம் சொல்கிறார். எல்லாம் சொன்ன உடனே அடுத்து mahaperiyava அவரை பார்க்குறார்.
நீங்கள் என்ன சொல்கிறீள்? இப்போ அந்த சிவபெருமான் வந்து தனக்குள்ள அந்த பாம்புகள்லாம் சுற்றி வச்சுருக்கார். ஒரு முசலகன் ஒத்தனை தன்னோட காலுக்கீழே வச்சுருக்கார். பூத பிசாசங்கள் எல்லாத்தையும் பக்கத்தில் வச்சுருக்கார். அக்னியை பக்கத்தில் வச்சுருக்கார். இப்படிலாம் நீங்கள் சொல்கிறீங்க. இவர் என்னென்ன வச்சுருக்கார்னு நீங்கள் பல விஷயங்கள் சொல்கிறீங்களோ இது அத்தனையும் ஆபத்தானவை. Periyava சொல்கிறார் பாருங்க, ஆபத்தானவை. அக்னி அப்படிங்கிறது பஸ்பமாக்கிடும். அக்னி ஒருத்தனை பஸ்பமாக்கிடும். அதுபோல் இந்த அபஸ்மாரம் அப்படிங்கிறது நம்மளை நிலகுலைய வச்சிடும். அந்த ஸ்டேஜ்னா நிலகுலைய வச்சிடும். அதுபோல் அந்த சர்ப்பங்கள் பாம்புகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாம்புகள் என்ன பண்ணும்? நம்மளை கடிச்சுடும். மனுஷனுக்கு என்னெல்லாம் தொந்தரவு தருமோ, எவையெல்லாம் இடையூறு தருமோ, இவை அத்தனையையும் தன்னோட பக்கத்தில் தன்னோட நெருக்கத்தில் ஈஸ்வரன் வச்சுருக்கார். கரெக்டாக அப்படிங்கிற வந்தவருக்கு புரியுறது, வந்தவருக்கு மெல்ல புரியுறது. ஆமாம் Periyava, இதெல்லாம் அப்படி தான் வச்சுட்டுருப்பார் அப்படிங்கிற சொன்ன உடனே அவர் கூட வந்த அத்தனை பேருக்குமே Periyava சொல்கிற இந்த சம்பாஷணையை கவனிச்சுட்டுருக்கார், எல்லாம் கவனிச்சுட்டுருக்கார். அங்கே கூடியிருக்கிற பக்தர்களும் இந்த சம்பாஷணை அத்தனையும் கவனிச்சுட்டுருக்கார், எல்லாத்தையுமே பார்த்துட்டுருக்கார். Periyava என்ன சொல்ல வர போகிறார், என்ன சொல்ல வர்றார் எல்லாம் ஆவலாக பார்த்துட்டுருக்கா. இதன் தொடர்ச்சியை நாளை தினத்தில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.